என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவில் இருக்கும் ஒரு சாய் சகோதரருக்கு பாபாவி எவ்வளவு அழகாக அவர் லீலைகளை செய்திருக்கிறார். அந்த லீலைகளை நீங்கள் கேட்டு பாருங்கள். 7 கோடி 7 கடலுக்கு அப்பாலும் இருந்தாலும் பாபாவின் லீலைகளை நாம் எண்ணி மனம் உருகி மனம் சந்தோஷப்பட முடியும். அவருடைய அனுபவங்களை நமக்கு அனுப்பியிருக்கிறார். கேட்டு பாருங்கள், மிகவும் உற்சாகம் அடைவீர்கள். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். இது மயில்வாகனம், அமெரிக்கா, லாஸ் ஏஞ்சலஸ், கலிஃபோர்னியா. எனக்கு மீண்டும் உங்களை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. உங்களுடைய வீடியோக்கள் பார்க்காமல் எனக்கு நித்திரையே வருவதில்லை. உங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் வழிகாட்டலாகவும், சாயியை வழிபடுவதற்கு சிறந்த வழிகாட்டலாகவும், ஒரு கருவியாகவும், மிக முக்கியமான ஒரு அம்சமாகவும் எங்களுடைய வாழ்நாளில் இப்பொழுது வந்துவிட்டது. உங்களுடைய வீடியோ பார்க்காமல் எங்களுக்கு ஒரு நாள் கூட கழியாது. எப்பொழுது வீடியோ போடுவீர்கள் என நாங்கள் மீண்டும் மீண்டும் எதிர்பார்த்திருக்கிறோம். வெளிநாட்டில் இருக்கின்ற இந்த அமெரிக்கா போன்ற நாட்டில் இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு ஒரு ஆறுதலாக, ஒரு இன்ஸ்பிரேஷனல், எப்படி சொல்கிறேன், ஒரு இன்ஸ்பிரேஷனல் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய எளிமையான இனிமையான பேச்சு, வழிகாட்டல் எல்லாம் எங்களுக்கு மிகவும் நன்றாக பிடித்திருக்கிறது. உங்களுடைய இந்த வழிகாட்டலும் உங்களுடைய வீடியோக்களும் சாயி பகவானை பற்றி மேன்மேலும் தொடர வேண்டும். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று இந்த உலக மக்களுக்கு மீண்டும் மீண்டும் சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என நாங்கள் சாய் பகவானை வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய இந்த சிறந்த உன்னத சேவைக்கு இந்த உலக மக்களாகிய நாங்கள் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய சேவை மேன்மேலும் தொடர எங்களது வார வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும் உரித்தாகட்டும். நன்றி ஐயா. Thank you. Bye. Om Sairam. இது மயில் வாகனம், அமெரிக்கா. நேற்று என் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நேற்று நான் வழமை போல அலுவலகத்துக்கு சென்றேன். எனது காரை பார்க்கிங் லாட்டில் பார்க் பண்ணிவிட்டு எனது அலுவலகத்தை நோக்கி செல்லும் வழியில் எனது வசமிருந்த ஒரு தொகை கீ செட் அப்படியே தொலைந்து விட்டது. அது கழன்று எனது இடுப்பிலிருந்து விழுந்து விட்டது. எங்கேயோ விழுந்து விட்டது. ஆனால் எனக்கு தெரியவில்லை. நான் அலுவலகத்துக்கு சென்று எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஒரு லஞ்ச் டைம், மதிய நேரம் அளவில் நான் அது கீயை தேடினால் கீ இல்லை.
மிகவும் பதபதைத்து போனேன். கவலையினால் எனக்கு அழுகையே வந்துவிட்டது. இந்த சாவியில் முக்கியமான ஒரிஜினல் சாவிகள் இருந்தன. எனது அலுவலக சாவி, வீட்டு சாவி, மற்றது எனது கார் சாவி மற்றும் சாய்பாபாவுடைய டாலர் காசு, அவருடைய இன்னும் ஒரு படம் பொறித்த ஒரு சைன் என்பன மேலும் பல சாவிகள் இருந்தன. எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வீட்டுக்கு அழைத்தேன். மனைவியிடம் கூறினேன், இப்படி ஒன்று நடந்து விட்டது, எனக்கு கார் வீட்டுக்கு வருவதற்கு இன்றைக்கு சாவி இல்லை. எனவே வீட்டில் இருக்கிற டூப்ளிகேட் சாவிகளை வரவழைத்து அலுவலகத்தையும் சமாளித்து எனது வீட்டு நிலைமைகளையும் சமாளித்து வீட்டுக்கு சென்று விட்டேன். எனக்கு கவலை மிக மேலோங்கி விட்டது. சாயை நான் இந்த அளவுக்கு நம்பியதற்கு இப்படி ஒரு எனக்கு ஒரு சோதனை வேதனையாக இருக்கிறது. எனக்கு நான் சாயை தொலைத்த உடனே வேண்டினேன். தாங்கள் அனுப்பிய படத்தின் மூலம் அதை பார்த்து பார்த்து எனது வேதனையை அவரிடம் தெரிவித்தேன். பாபா, ஏன் எனக்கு இப்படி இந்த சோதனை விடுகிறாய்? ஏற்கனவே பல சோதனைகள், கஷ்டங்கள், இதற்கு மேலும் இப்படி சாவி இல்லை என்றால் அலுவலகத்தில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, காரில் சாவி இல்லை, சாவி தொலைந்து விட்டது, இப்படி மேலும் பல வேதனைகளை, வேதனைக்கு மேல் வேதனை ஏன் தருகிறீர்கள் பாபா? உன்னை நம்பியதற்கு இதுதானா எனக்கு தருகிற சன்மானம் என்று நான் எனது மனதுக்குள் அவரிடம் கூறிவிட்டேன். வீட்டுக்கு சென்றேன். சாய்க்கு இரவு நைவேத்தியத்தை படைத்தேன். அவரிடம் சொன்னேன், சாயி, நீ இருக்கிறது உண்மையான்றால், இனி பிரத்யட்சமான எனது தந்தை என்றால், நாளை காலைக்குள்ள எனக்கு காலை நான் வேலைக்கு சென்ற உடனே எனக்கு இந்த சாவியை எனக்கு கிடைக்க செய்ய வேணும், எனக்கு அவமானமும் வேதனையுமாக இருக்கிறது என்று அவரிடம் சொல்லிவிட்டு இரவு நைவேத்தியத்தையும் படைத்துவிட்டு நான் நேரத்தோடு படுக்கைக்கு சென்று விட்டேன். மனைவி கேட்டா, ஏன் நேரத்தோடு இன்றைக்கு படுக்கை போறீர்கள்? வழமையை விட எனக்கு மனம் சரியில்லை, எனக்கு சாப்பாடும் வேண்டாம், எனக்கு வேதனை ஆயிருக்கிறது, நாளைக்கு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் பதில் சொல்லுவேன். நான் சாய் அப்பாவோட நான் கேட்டிருக்கிறேன், நாளை காலையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு நான் படுக்கை சென்று விட்டேன். மறுநாள் காலை, அதாவது இன்று காலை நான் எழுந்து வழமை போல வேலைக்கு சென்றேன். சென்று எனது காரியாலயத்தில் நான் எனது அலுவலக கடமைகளை ஆரம்பித்து விட்டு வெளியில ஒரு தரம் வந்து இன்னொரு தரம் தேடி பார்ப்போம், எங்கேயாவது பார்க்கிங் லாட்ல, கார் பார்க்கிங் லாட்ல எங்கேயோ கிடக்க வேணும். இன்னும் ஒரு மனம் கேட்கவில்லை. கேட்டு தேடி தேடி பார்க்கிறேன். ஒரு அரை மணி தியாலத்துக்கு மேலே, நேற்றும் ஒரு 2-3 மணி தியாலத்தை செலவிட்டு விட இன்றும் ஒரு அரை மணி தியாலம் அது மேலே தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. இன்னும் மனவேதனைப்படுகிறது. அப்ப சாய் என்னை கைவிட்டு விட்டாரா? ஆனா எனக்கு மறுபக்கம் சொல்கிறது, சாய் அப்பா என்னை கடைசி மட்டும் கைவிட மாட்டார். எனக்கு பிந்தின பிந்த பிந்த எனக்கு இன்னும் மேலும் கவலை கூட தொடங்கிட்டு, அப்பா இன்னும் வேண்டினேன். மனதுக்குள் நீங்கள் அனுப்பிய சாய் அப்பாவினுடைய பிரதிமை படத்தை உருவத்தை நினைத்தேன். அப்படியே வந்தார். சொன்னேன், இன்னும் வேதனைப்பட வைக்காதப்பா, எனக்கு இந்த சாவி எடுத்தவனை கொண்டு வந்து தர சொல்லு, அல்லது எனக்கு இந்த கண்ணுக்கு இந்த சாவி செட்டுகளை காட்டித்தா, எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுவி பகவானே, அப்பா சாய் தேவாதி தேவனே என்று வேண்டினேன். ஒரு சிறிது நேரத்துக்கு பின்ன ஒரு சொல்லி நான் திரும்பி ஒரு 10 நிமிடம் ஆகவில்லை, வழியில் நடந்து வருகிறேன். பார்க்கிங் லாட்ல இருந்து என் அலுவலகத்தை நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறேன். 3 பேர் எனது அலுவலகத்துக்கு பின்னால் இருக்கிற டாம்ஸ்டர், அதாவது குப்பை தொட்டியை கிளறி கொண்டிருக்கிறார். அவர்களை யார்கிட்ட எனக்கு தெரியவில்லை. லுக்கிங் லைக் ஹோம்லெஸ் மாதிரியும் இருக்கிறார்கள். அப்ப நான் அவரிடம் கேட்டேன், என்ன ஐயா நீங்கள் தேடுறீங்க? நாங்கள் சும்மா இதை கிளறி பார்க்குறோம். நீங்கள் நேற்று இங்கே பக்கம் வந்தீங்களா? ஓ, நேற்று வந்தோம் நாங்கள். ஏதும் நீங்கள் ஒரு சாவிச்சட்டை கண்டு எடுத்தீங்களான்னு கேட்டேன். ஓம் ஓம் ஓம், அந்த அவரிடம் கொடுத்திருக்கிறேன். மற்ற ஒரு நபர் மற்றவரிடம் காட்டி சொல்றார், அவரிடம் கொடுத்திருக்கிறேன், வாங்கி எடுங்கோ என்றார். எப்படி இருக்கும் எனக்கு? நான் என்ன அறியாமலே சாயப்பா என்று கத்திவிட்டேன். உடனே சாவிச்சட்டை அவர்களிடமிருந்து வாங்கி எடுத்தேன். என் சாய் அப்பாவுக்கு நன்றி சொன்னேன். அந்த இடத்துல அவர்களுக்கும் என்னால் முயன்ற அளவு அவர்களுக்கு எனது நன்கொடையை பணமாக கொடுத்தேன். அவர்கள் மகிழ்வுடன் எனக்கு நன்றி தெரிவித்து சென்றார்கள். எனது சாவி செட் பூரணமாக சகலதும் அப்படியே கிடைத்து விட்டது. நான் என் சாய் அப்பாவை என் மனதார நினைந்து நினைந்து என்று காலை நான் அவருக்கு கோடான கோடி எனது நன்றிகளை தெரிவித்து தங்களுக்கும் எனக்கு பெரிய அதிர்ச்சியும் ஆச்சரியமா இருக்கிறது. உண்மையில இந்த சாவி கிடைக்கக்கூடிய நிலை இல்லை, நிலைமை இல்லை. எடுத்தவர்கள் இங்கு வீசிவிட்டு போயிருக்கலாம். ஆனால் எனக்கு கிடைக்க செய்த என் சாயப்பா, அந்த 3 நபர்கள் எனது சாவி சட்டை எடுத்தவர்களை ஒரு இடத்துக்கே கொண்டு வந்து என் கண் முன்னே நிறுத்தி என்னை கேட்க சொல்லி இந்த சாவி சட்டை எனக்கு வாங்கி தந்த என் சாய் அப்பாவை நான் என்றென்றும் மறவேன். 7 கோடி ஜன்மங்களுக்கும் அவரே என் தெய்வம். எங்களில் இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் அவரே தெய்வம். அவரை நம்பினோர் என்றும் கைவிடப்பட மாட்டார். அவர் எப்போதும் எங்களோடு இருக்கிறார், ஓடோடி வந்து உதவி செய்கிறார் என்பதற்கு இது ஒரு சிறிய உதாரணமாகும்.
இது ஒரு சிறிய விடயம் என்றாலும் என் வாழ்விலே நடந்த ஒரு பெரிய முக்கியமான சம்பவமாகும். இந்த சாவி செட்டு எடுத்திருக்காவிட்டால் விளைவுகள் பெரிதாக வந்திருக்கும். எனது அலுவலகத்தில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, அல்லது எனது கார் களவு போகும் நிலைமை என்பன உருவாகியிருக்கும். சகல பிரச்சனைகளை முற்றுப்புள்ளி வைத்து என் சாய் அப்பா, தேவாதி தேவன் சாய் தேவர், என் அப்பா இந்த பிரச்சனையில் என்னை விடுவித்து இந்த சாவி சட்டை எனக்கு கொடுக்க செய்தார் என்பதை நான் உங்களுக்கு பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.